அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி. இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இப்ப நான் சொல்ல போற இந்த மிளகு பரிகாரத்தை நீங்க செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது ஒரே நொடியில தீரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மிளகு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இந்த அஷ்டமி திதி கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு மத்தியானம் மூன்று மணி மூன்று நிமிடங்கள் முதல் நாளைக்கு மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. பொதுவா தேய்பிறை அஷ்டமி திதியை பொறுத்த வகையில நாம சாயங்கால நேரத்துலதான் கால பைரவருக்கான வழிபாடுகளை செய்வோம். அதுவும் ராகு கால நேரத்துல கால பைரவருக்கான வழிபாடுகளை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த வகையில இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள்ல தான் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. உங்களால முடியும்னா இன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் கால பைரவருக்கான வழிபாடுகளை ராகு கால நேரத்துல செய்யுங்க. இன்னைக்கு ராகு கால நேரம் சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கு. பொதுவா ஞாயிற்றுக்கிழமை நாள்ல வரக்கூடிய ராகு கால நேரமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுலயும் தேய்பிறை அஷ்டமி திதி வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு இந்த நாளையும் இந்த ராகு கால நேரத்தையும் தவற விடாதீங்க. இந்த ராகு கால நேரத்துல செய்ய வேண்டிய மிளகு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு திரிபுஷ்கர யோகம் இருக்கு. திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா நாம இந்த நேரத்துல எந்த ஒரு செயலை செய்யறோமோ அத திரும்ப திரும்ப மூன்று முறை செய்ய வேண்டிய அமைப்பு நமக்கு ஏற்படும். அந்த வகையில இந்த திரிபுஷ்கர யோகத்துக்கான பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதுலயும் இந்த திரிபுஷ்கர யோகத்துல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இன்னொரு நேரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு காலையில பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள்ல இருந்து பன்னெண்டு மணி பதினைந்து நிமிடங்களை தவற விடாதீங்கன்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை அந்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு திங்கட்கிழமை தேவ ரகசிய நேரம்னு சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் நாளைக்கு நமக்கு இருக்கு.
இதற்கான பதிவும் நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த மிளகு பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி திரிபுஷ்கர நேரத்துக்கான வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செய்யறவங்க இந்த மிளகு பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இது உங்க விருப்பம்தான். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை சரியாகணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துல என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது ஒட்டுமொத்தமா தீரணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எதிரிகளோட தொல்லையில இருந்து விடுபடுறதுக்காக கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல ராகு கால நேரத்துல ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு ராகு கால நேரம், அதாவது சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்க, இந்த டைமை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டு மிளகு தேவைப்படும். புதுசா கடைக்கு போய் மிளகு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மிளகையே இந்த பரிகாரத்துக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு கோடு போடாத பேப்பர் தேவைப்படும். கட்டாயமா கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரை தான் நீங்க எடுத்துக்கணும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கெட்ட சக்திகளும் நீங்கிறதுக்கான பரிகாரம் தான் இது. அந்த வகையில கருப்பு நிறத்துல மை வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா அந்த எட்டு மிளக உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் கால பைரவர்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம்னு இல்லாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த எட்டு மிளக உங்க பக்கத்துல ஏதாவது ஒரு கிண்ணத்துல நீங்க வச்சிருங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அந்த சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிம்பலை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு மூணு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த சிம்பல் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை குறைக்கும். அந்த கஷ்டத்துக்கு காரணமான கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் இந்த சிம்பல் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில இந்த சிம்பலை பேப்பர்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா எட்டு மிளகை எடுத்து ஒவ்வொரு மிளகையும் இந்த பேப்பர்ல நீங்க வைங்க. அந்த சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய இடத்துல வைங்க. மிளகுக்கு கெட்ட சக்திகளையும் விஷத்தையும் முறிக்கக்கூடிய தன்மை அதிகம். அந்த வகையில கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளை இந்த மிளகு நமக்கு நீக்கி கொடுக்கும். ஒவ்வொரு மிளகை வைக்கும் போதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீந்துட்டதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே மிளக பேப்பர்ல வைங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு திரும்பியும் உங்க இடது கையில வச்சு வலது கையால மூடிக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் கால பைரவர்கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை மிளகோட சேர்த்து நீங்க எரிச்சிருங்க. இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்தே பண்ணலாம். எரிக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அகல் விளக்க பயன்படுத்திக்கோங்க. இந்த அகல் விளக்க திரும்பி விளக்கேத்துறதுக்கு யூஸ் பண்ணாம அடுத்தடுத்து இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அந்த பேப்பரை எரிய விடும்போது அதுல இருக்கக்கூடிய மிளகு வெடிச்சு சிதறும். இந்த மாதிரி மிளகு வெடிக்கும் போது கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்துகிட்டு அந்த நெருப்பை நீங்க உங்க கண்ணால பாருங்க. அந்த நெருப்போட நெருப்பா உங்க கஷ்டங்கள் பொசுங்கி போற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த மிளகு எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சாம்பலை உங்க வீட்டுல நீங்க டஸ்ட்பின்லையும் போடலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வெளியில யார் கால்லையும் படாத இடத்துல போட்டுருங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட தேய்பிறை அஷ்டமி திதியில வரக்கூடிய ராகு கால நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.